இங்கே மம்மிய அம்மா ஹலோ சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இங்க பாருங்க, இதான் பிளான். போ மெக்டொனால்ட்ஸ் அம்மாவை ஒரு இடத்துல இருத்திட்டு வெயில் சுடுவது, அப்படி இல்லைன்னு சுடுவது. கரண்ட் பேட்டரிக்கு சார்ஜ் நின்றா அதுக்கு சார்ஜ் பண்ணலாம் என்ன? ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இத்தாலியில் இருக்கிற ஒரு அவுட்லெட் சென்டருக்கு வந்த நாங்கள். இந்த அவுட்லெட் சென்டரை உங்களுக்கு நான் முடியும் மட்டும் காட்டுறேன், இருந்து பாருங்க. ஓகேயா? நாங்கள் பார்க்கிங்கில் பார்க் பண்ணிட்டு இப்போ உள்ளுக்கு போகிறோம். எங்களுக்கு நைக் ஸ்டோர் இதுகள் தான் சரி வரும், மற்றதுகள் தெரியலை, பார்ப்போம். இங்கே தான் அந்த அவுட்லெட் சென்டர் இருக்குது. இதில் பிளான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இங்கே பாருங்க, இதான் பிளான். ஓகே, பயங்கர வெயில். இதில் பார்க்கலாம் எங்கே என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இப்போ நிற்கிறது இங்கே, இதில் நிற்கிறோம். இதில் இங்கே தான் போக போகிறோம். ஓகே, நாங்கள் நைக் ஸ்டோருக்கு போக போகிறோம். இங்கே லைனில் நிற்கிறோம். நான் விக்டோரியா சீக்ரெட் என்ற கடைக்கு போவோம். மெக்டொனால்ட்ஸ் எல்லாம் இருக்கு இங்கே. பிள்ளைகளுக்கு விளையாட்டிடம் இருக்குது, பிளேலேண்ட். ஓகே, முதல் நாங்கள் இங்கே போவோம். அம்மாவை ஒரு இடத்துல இருத்திட்டு இந்த சென்டருக்குள்ளே ஃபுல்லாக நாங்கள் ஷாப்பிங் பண்ணினோம். ஆனால் பொடியலை விட, இந்த பொட்டைகளை விட பொடியலுக்கு தான் உடுப்பு வேண்டிய கஷ்டமாக இருக்கா. இங்கே மம்மிய அம்மா ஹலோ சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். இந்த
அங்கே அதுக்குள்ள சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுற இடங்கள் இருக்குது நிறைய. இதுக்குள்ள எல்லாம் ஷாப்புகள் இருக்குது. அப்படியே போகணும். வெயில் தலையை கொண்டு போகுது மனுஷருக்கு.
எங்க நீ
யா, எப்படி உடுப்புகள் வேண்டணுமெண்டா செயில் போடைக்குள்ள தான் இப்போ உடுப்பு வேண்ட வேணும். அப்போ மலிவாக வேண்டலாம் உடுப்புகள். மற்றும்படி போனால் அந்த ப்ரைஸுக்கு கட்டுப்படி ஆகாதான்.
ம்.
பில் அடிக்கிறீனா வெறிவினம் இப்போ. அது கரண்ட் பேட்டரிக்கு சார்ஜ் நின்றா அதுக்கு சார்ஜ் பண்ணலாம். என்ன பேட்டரிக்கு சார்ஜ் நின்றா சார்ஜ் பண்ணலாம். நாங்கள் தொடர்ந்து போக போகிறோம். இப்போ போருங்க வாரன். சின்ன பிள்ளைகள விளையாட்டிடம். அப்படியே போகிறோம் என்னை தொடர்ந்து. அம்மா தொப்பி என்ன சொல்லுது? வெயில் படையலையா?
நேற்று வெயிலுக்கா கொண்டு திரிஞ்சா இன்றைக்கு வெயில் இல்லை.
நாங்கள் இப்போ அடிடாஸுக்கு போகிறோம்.
இது என்ன கடை?
தெரியா என்ன இது கடை? நைன் காம். அம்மா இப்படியா திரும்பி பாருங்க, வடிவா இருக்கு. இது சுத்தி ஃபுல்லா கடைகள் தான். இப்போ நாங்கள் இதுக்குள்ள போவோம் அம்மா, வாங்க இதுக்குள்ள போவோம், அடிடாஸுக்குள்ள. எந்த பிள்ளைகளும் அம்மாவும் போறினம் பாருங்க, நடந்து நடந்து. இது பெர்லின்ல ஒரு அவுட்லெட் சென்டர் இருக்கு, இனவு இருக்கே போனாங்கள், அது மாதிரி தான் இருக்கு. அவுட்லெட் சிட்டி அங்கே பெர்லின்லேயும் இருக்கு. செல்வா இப்போ வெறும். நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு போய் கொண்டிருக்கிறோமே. நம்ம இதுக்கு நடந்து திரிஞ்சு களைச்சு போனோமா?
இதுக்குள்ள என்ன சாப்பிட
சாப்பிட்றதுக்கு இடம் இருக்கு. Mummy sitting. Okay, இப்படியே நேராக போய் கொண்டிருக்கலாம். இன்னும் நாங்கள் அங்கே போயிட்டு இப்போ திருப்பி வந்து இந்த நைக் இதால் இங்கால போகிறோம். சரியா? இங்கே இதுக்குள்ள உங்களுக்கு இடம் தெரியாட்டி இப்படி ஸ்க்ரீன் கொடுத்துருக்கிறீனம், அதில் அடித்து பார்க்கலாம். நாங்கள் டாய்லெட் எங்கே இருக்குன்னு அடித்து பார்த்து நாங்கள் இப்போ போக போகிறோம். அது முக்கியம் தானே, அப்போ போகணும். நடவுங்க மாமி, உதால போ இருக்கா அம்மே வாங்கோ. வெயில் சுடுவது, அப்படி இல்லைன்னு சுடுவது. இங்கே வெயில் கூட 32 35 கிராத் தான். ஆனால் வடிவாக இருக்குது. அந்த மேலே குட்டி குட்டி மரங்களை வச்சு கிடக்கு வடத்தில், பார்க்க வடிவாக இருக்கு.
வாங்க அம்மா. இங்கே சரியான வெக்க, சரியா மண்டை நேற்று வெளியில் போய் எங்களுக்கு தலையெல்லாம் சுட்டுட்டு அதோட அம்மாவுக்கு தொப்பி வேண்டி கொடுத்துருக்கு, தலை சுடாம. தொடர்ந்து போ வாங்க. எங்கே இருக்கு?
Hier.
ஏ ஒரு மாதிரி கண்டுபிடிச்சாச்சா? அங்கே இருக்கு டாய்லெட், அங்கே இருக்கு டாய்லெட், இங்கே. ஓகே வந்தாச்சு. ஓகே வாங்க தொடர்ந்து போவோம். இதுதான் மெயின் இடம், உள்ளுக்கு போகிறதுக்கு மெயின் இடம்.
Hier, bitte.
இதுக்குள்ள தான் பார்க் பிளாட்ஸ் இருந்த நாங்கள் முதல் இந்த கார் பார்க்கிங் இதுக்குள்ளான்னு விட்டு நாங்கள் அங்காளி சைட் அப்படி போனோம். நாங்கள் இப்போ அப்படி போய் சுற்றி இப்படி வந்து இந்த மெயின் கேட்டு கிட்ட வந்துட்டோம். பாருங்க
Hier ist Gucci. Aber hier.
Main gate. Okay okay,
Gucci Ding und hier.
இது ஃபுல்லாயே அவுட்லெட் சென்டர் தான். இந்த கடைகள் தான் இருக்குது. விரும்பின மாதிரி சுற்றி பார்த்து வேண்டலாம் நீங்கள். போர்டனா எல்ரோய்?
Hier steht hier lang irgendwo. Hier was.
அங்கே அதுக்குள்ள இணல் இருக்கு. இப்போ அங்கால நின்று வந்து இப்போ இதுக்குள்ள போனால் இதுக்குள்ளேயும் கடையை உடம்பா.
Kommst du drauf, ja?
Ja, ich komme, warte, Oma எடுத்து.
Hallo?
Was willst du da?
Ich will mal gucken, wie diese Tasche aussieht.
இது பெரிய சென்டர்.
Hier.
ஓ இங்கே இதுக்குள்ளேயும் பாருங்க, ஒரே கடையல் தான். இங்கே அவன் ஒருத்தன் பேரை சம்பாதிச்சு போட்டு பேரை அடிச்சிட்டு அதில் ஒட்டிட்டு விற்கிறான். நாங்களும் போய் அதை அந்த பேருக்காண்டி காசை கொடுத்து வேண்டுறோமா. சில சாமான்கள் இங்கே வந்து பயங்கர விலை, ஒரு 4000 யூரோக்கு மேல்.
Nein, hier darf er nicht mehr.
நான் போட்டால் என்ன செய்யணும்? இந்த இதை
Domanda.
ஓகே, நான் இப்போ இது மட்டும் வந்தேன். நான் இனி இதால் என்னால் இதுக்குள்ளாலேயும் மேலே போகலாம், பார்ப்போம். ஓகே, கடைகளுக்குள்ளே எடுக்கலாமோ தெரியா, அதான் நான் எடுக்கல. இப்போ இந்த குச்சி என்ன கடைக்கு சும்மா ஆசைக்கு போகிறாதான் போயிட்டு போகிறோம். அடுத்த அங்காளி சைட்டும் கடைகள் இருக்குது. இனி முடிப்போம். என்ன எல்ரோ ஆரோன்? ஆ, இந்த எல்ரோய்.
Nicht da hoch? Gefällt und billig ist, holst du mir dann?
Yeah, okay. இங்கே இதுக்குள்ளேயும் போகிறோம். சுற்றி பார்த்தா அவளா இவ்வளோ இதுக்குள்ளே வருது. போக போகிறோம். வெளியில் வைக்க இருக்கு, உள்ளுக்கு போனால் கொஞ்சம் ஏசி இருக்கு. ஓகே, நான் இந்த இடத்த விட்டு போக போகிறேன். சரியா? உங்களுக்கு பாய் சொல்கிறதுக்கு கடைசியில் எப்பவும் பாய் சொல்கிறேன். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல். நான் ஐரோப்பாவில் எல்லா இடங்களும் நான் போகிற இடங்களை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இந்த இடத்துக்கு வந்தால் கொஞ்சம் மற்ற இடங்களில் நீங்கள் வேண்டுறதை விட கொஞ்சம் மலிவாக இங்கே வேண்டலாம். அதுவும் சேல் போடைக்க இன்னும் மலிவாக நீங்கள் உடுப்புகள் இல்லாட்டி பேக்குகள் என்ன வேணுமோ அதை வேண்டிக் கொள்ளலாம். ஓகே, நன்றி, வணக்கம், பாய். நன்றி, வணக்கம். ஓகே, அம்மா அதில் இருந்தவ அவ போய் கூட்டிக் கொண்டு காருக்கு போப்போம். மம்மிக்கு இன்டர்நெட் போட்டு கொடுத்தது. அப்போ அவள் டெலிஃபோன் காய்ச்சோண்டு ஹெண்டி பார்த்தோண்டு இருப்பா. எங்கே கார் நிற்குது செல்வா? ஆ, கார் அங்கே. ஆ சரி, ஆறு ரைட்டா. சரி, சூஸ் சொல்லுங்க நீங்கள் முதல். நாங்கள் போகிறோம் மண்டு.
Tschüss.
ஆ.